ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா ஒரு தேநீர் தான் பண்ண போகிறோம். இந்த தேநீர் வந்து அடிக்கடி தலைவலி வர்றவங்க, செரிமான பிரச்சனைலாம் இருக்கிறவங்க இந்த தேநீரை தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல பயன் தரும். இந்த தேநீரால் எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. ஏன்னா இந்த தேநீர் நம்ம பண்ணுறதுக்கு வீட்டில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் தான் நான் வந்து பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். மூணு துண்டு அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு கப் தனியா எடுத்துக்கணும். அதே கப்பில் சோம்பும் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு ஜீரகமும் எடுத்துக்கணும். இப்போ இந்த நாலு பொருளையும் மிதமான சூட்டில் நம்ம வந்து வறுக்கணும். ரொம்பலாம் கருகிற அளவுக்குலாம் நம்ம வறுக்க வேணாம். கொஞ்சம் சூடு ஏறிச்சுனாலே போதும். இந்த வாசனைலாம் நல்லா வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டா போதும். நம்ம எந்த கப்பில் தனியாக எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தான் சோம்பும் ஜீரகமும் எடுத்துக்கணும். இது மூணும் சம அளவு எடுத்துட்டு ஒரு மூணு துண்டு அளவுக்கு பட்டையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் சூடு ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பட்டை கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் உடச்சி கூட சேர்த்துக்கோங்க. சோம்பு ஜீரகம் தனியாலாம் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். இது வந்து கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்க பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்ல பவுடர் ஆயிடுச்சு. சூப்பராக நம்மளோட பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பொடியை அரைச்சி ஒரு பாட்டிலில் நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம வந்து இந்த தேநீர் ரெடி பண்ணலாம். இப்போ இன்றைக்கி நம்ம இந்த தேநீர் எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். ஒரு கப் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த அரைச்சி எடுத்து வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு இந்த பொடியில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் வந்து அந்த தண்ணியில் சேர்ந்துரும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு தண்ணி. இப்போ நமக்கு சுவைக்கு தகுந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை வேண்டான்னா நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். நான் வந்து இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ நாட்டு சர்க்கரையை நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. ஒரு சூப்பரான ஒரு தேநீர் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லாருமே குடிக்கலாம். மார்னிங் டீக்கு பதிலாக கூட இந்த தேநீரையே நீங்கள் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பதினோரு மணிக்கு கூட நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நைட்டில் கூட இந்த தேநீர் நீங்கள் குடிச்சிட்டு படுக்கும்போது உங்களுக்கு இந்த முட்டி வலி, வெயிட் லாஸ்க்கு கூட இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.